ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இந்த சுப வேளையில் சுப நன்னாளில் நான் உனக்கு புனித வாக்கினை தர வந்துள்ளேன். இது இந்த நாளில் நான் உனக்கு தரும் சத்திய பிரமாணம். எனது வாக்குகளையும் என் சத்தியத்தையும் நான் ஒருபோதும் மீறுவது இல்லை. முழு நம்பிக்கையோடு கீழ் எல்லாம் நடக்கும் பிள்ளையே, நன்றாகவே நடக்கும். உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து இருக்கிறது. அதை உன்னில் இருந்து வெளியே கொண்டு வா. கடவுளின் கரம் உன் கண்களுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டுதான் இருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். வாழ்க்கையில் பெரிய வெற்றி வர உனக்காக காத்திருக்கிறது. உன்னால் முடியவில்லை என்கிறாயா? உன் மனதை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்பொழுதும் தானே என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து, நல்லதோ கெட்டதோ என் அப்பா செய்கிறார், என் அப்பா பார்த்து கொள்வார் என்று இரு. பாரத்தை என் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டே இரு. என் பிள்ளைகளை கஷ்டங்களில் இருந்து மீட்க வேண்டும் என்று நான் தீர்மானம் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு சில வாக்குறுதிகளையும் தந்துள்ளேன். எவன் என்னுடைய திருவடிகளை சரணடைகின்றானோ அவனுடைய அத்தனை எண்ணங்களையும் ஈடேற்றுவேன். என்னை எந்த ரூபத்தில் பக்தன் பார்க்க விரும்புகின்றானோ அதே ரூபத்தில் அவனுக்கு காட்சி தருவேன். எவன் என்னை அடைக்கலமாக அடைகின்றானோ அவன் பாரத்தை நான் சுமக்கிறேன். எவன் தன் உடல், மனம், தனம், செய்கைகள் என அனைத்தையும் என்னிடம் அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கின்றானோ, எவன் தன் துன்பங்களை என்னிடம் ஒப்படைக்கின்றானோ, எவன் எனது நாமத்தை தினமும் ஜபிக்கின்றானோ, அவன் செய்த பாவங்களில் இருந்து விடுபட்டு என்னையே அடைகின்றான். அவன் வேறு நான் வேறு என்று இல்லாமல் அவனை நான் உயர்த்துவேன். எப்பொழுதும் கலங்காதே.
நீ என்னை நோக்கினால் நானும் உன்னை நோக்குவேன். என்னை நம்பியவர்களின் பாவம் நீங்கிவிடும். எல்லாம் இன்று உனக்கு நான் கொடுத்த புனித வாக்குகளாகும். என் வாக்குகளை நான் ஒருபோதும் மீறியது கிடையாது. நான் கூறிய வாக்குகள் அனைத்தையும் பலிக்க செய்வது எனது கடமை. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை நினைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. இங்கு நிலையானது என்று எதுவும் இல்லை. இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. விரக்தியை தூக்கி எறி, அது உனக்கு முதல் எதிரி. என் நேரமும் நான் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வில் உனக்கான எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்தி உயர்ந்த இடத்தில் வாழ வைப்பேன். நீ ஜெயமாக வளர்ந்து தழைத்து வாழை போல் வாழப்போகிறாய். உனக்காக என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன். இந்த நன்னாளே இவையெல்லாம் நான் உனக்கு கொடுத்த சத்திய பிரமாணம். இனிமேலானும் நிச்சயமாக கண்டிப்பாக நிம்மதியாக இருப்பாய். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நம. நல்லதே நடக்கும்.